திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே புதுவாயல் மேம்பால பகுதியில் கோர விபத்தில் தந்தை பலி, மகள் படுகாயம். 38 வயதே ஆனவர் ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சன். இவர் மாதர்பாக்கம் அருகே நேமலூர் NS நகரை சேர்ந்த ஜேசுதாஸ் என்பவரின் மகன். ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சனுக்கு மனைவி மற்றும் தோபண்ணா ராய் சுதர்சன் என்கின்ற 9 வயதுடைய மகள் உள்ளனர். விபத்து நிகழ்ந்த நாளன்று ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சன் தனது காரில் செங்குன்றத்திலிருந்து உறவினர் திருமணத்தை முடித்து அவரது மகள் தோபனா ராய் சுதர்சனுடன் காரில் வந்து கொண்டிருந்தார். கடந்த சில நாட்களாக திருமண நிகழ்விற்காக அழைப்பிதழ் தருவது, திருமண ஏற்பாடுகள் செய்வது உள்ளிட்ட வேலைகளில் மும்முரமாக இருந்த ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சன் சரியான உறக்கமில்லாமல் இருந்தார். விபத்து நடந்த முன்னிரவு துளியும் உறக்கமில்லாது இருந்தவர் திருமண நிகழ்வு முடிந்ததும் அந்த பரபரப்புக்கு இடையே அவர் தனது குழந்தையை காரில் மாதர்பாக்கம் நோக்கி அழைத்து வந்து கொண்டிருந்தார். அப்போது கார் புதுவாயல் மேம்பால பகுதியில் வந்து கொண்டிருந்த போது களைப்பின் காரணமாக ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சன் ஒரு நொடி கண்ணயர்ந்தார். அதற்குள் வேகமாக வந்த கார் எதிரே சாலையில் நின்றிருந்த லாரி மீது மோதியது. இதில் கார் முன்பகுதி முழுவதும் லாரியின் அடியில் சென்ற நிலையில் காரில் இருந்த ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சன் சம்பவ இடத்திலே துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த விபத்தில் ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சனின் மகள் தோபனா ராய் சுதர்சன் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். ஃபெலிக்ஸ் ராய் சுதர்சனின் உடலை மீட்ட கும்மிடிப்பூண்டி போலீசார் அவரது உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து மீட்கப்பட்ட தோபனா ராய் சுதர்சன் ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குடும்பத்துக்காகவும் உறவுகளுக்காகவும் ஓடி ஓடி உழைக்கும் ஆண்கள் ஓய்வையும் உறக்கத்தையும் தவிர்ப்பது இது போன்ற விபத்துகளுக்கு காரணமாக அமைகின்றது. ஒரு நொடி கவனக்குறைவு ஒரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த மகிழ்வையும் சீர்குலைத்த இந்த விபத்து நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக திகழ்கின்றது. இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ சாலை விதிகளை நாம் கட்டாயம் மதிக்க வேண்டும். அதிவேகத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பைக்கில் செல்பவர்கள் தலைக்கவசம் அணிவதும், நான்கு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் 80 கிலோமீட்டருக்கு மிகாமல் செல்வதும், அவர்கள் சீட் பெல்ட் அணிவதும் கட்டாயம் என்பதை இந்த விபத்து நமக்கு அனைவருக்கும் உணர்த்துகிறது. விபத்தில்லாத சாலை பயணத்தை உருவாக்க நாம் அனைவரும் விழிப்புடன் பயணம் செய்வோம்.